போலாம். வெயிட் பண்ண அபிஷேகம் முடியல. உள்ள போய் பழைய ஆஃபீஸ்.
வரீங்களா? வாங்க. ஓ, அவரும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு இல்ல குழந்தைங்களுக்கு சார்.
அண்ணா கொஞ்சம் இந்த ஆஃபீஸ் போயிட்டு போயிடலாமே. இந்த பிரசாதம் கொடுப்பாங்க. வந்துருங்க. உள்ள கூப்பிட்டாங்களா? அப்படி உள்ள போய் கூப்பிட்டாரு. ஓகே ஓகே, அழகா இருக்கு, அழகா இருக்கு. சாமியை பார்த்து ஒரு கும்பிடு. சரி, ஆடியோ இல்லை சார், ஒரு சின்ன ஆடியோ.
என்னங்க ரெண்டு பேரும் பிடிங்க பிடிங்க.
நன்றி சொல்லுங்க
ஓகே சார், பாய்.
அடுத்த தடவை பாய் சொல்லுங்க.
ஆமா.
டயர்டாயிட்டு தூக்கம் வந்து.
சரிண்ணே.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த காலகட்டம். ஏன்னா காலையில் கந்த சஷ்டி அந்த விழா பெருவிழா தொடங்க இருக்கிற ஒரு நேரத்தில் நாளைக்கு கும்பல் நிறைய இருக்கும், கூட்டம் நிறையா இருக்கும். நாளைக்கு தரிசனம் பண்ண வருங்கிற ஆசையில் இன்னைக்கு இங்கே தங்கணுன்ட்டு வந்தோம். முத நாளே ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. ரொம்ப அருமையாக நாளைக்கு எவ்வளோ மக்கள் வந்தாலும் அதை ரொம்ப முறைப்படுத்தி அனுப்புகிற அளவுக்கு இன்னைக்கு வந்து ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ரொம்ப ஃப்ரீயாக பார்க்குறாங்க. ஆனால் நாளைக்கு காலையில் ஒரு பெரும் மக்கள் திரள் இருக்கும். அதுக்குள்ளே குழந்தைங்களை கூட்டிட்டு உள்ளுக்குள்ளே வர முடியாதுங்கிற ஒரு சின்ன அச்சத்தோட இன்னைக்கு இரவே வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு பக்தர்களுக்கு எல்லா வசதிகளையும் பண்ணியிருக்காங்க இங்கே எல்லாருமே. அதே மாதிரி வந்து யாரும் எந்த வித தொந்தரவும் இல்லாமல் நேராக போய் எல்லாரும் சாமியை நின்று பார்க்குற அளவுக்கு ஏற்பாடுகள் இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி வருகிற பக்தர்களும் நாளைக்கு ரொம்ப கட்டொழுங்காக இருந்தாங்கன்னா எல்லாருமே பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. முதல் முறையாக என்னுடைய மகள்களோட வந்த முதல் ஆலயமாக இது இருக்குது. ஏன்னா மகள்கள் பிறந்த பிறகு முதல்ல அவங்கள கூட்டிகிட்டு வந்தது முருகனுடைய ஆலயம் அப்படின்றது மகிழ்ச்சியாக இருக்குது. வாழ்த்துக்கள்.
இந்த மழை பருவமழைக்கு வந்து தமிழக அரசு எடுத்துக்க நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஏற்கனவே திட்டமிட்டது, அதை எதிர்பார்க்காம இப்போ அதிகமான மழை வந்துருச்சு. அதுக்கான துரிதமான வேலைகள் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சென்னையில் நான் இருக்கிற இடத்துல கூட ஏற்கனவே தொடங்கப்பட்ட விஷயங்கள் 80% முடிஞ்சிருச்சு. ஒரு சில இடத்துல கொஞ்சம் இருக்கு, அது வந்து சீக்கிரமாக சரி பண்ணிடுவாங்க பெருமழை வரத்துக்குள்ளங்கிற நம்பிக்கை இருக்கு. எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கை தான் இருக்கு.
இந்த திருமாவளவன் கார் சம்பந்தமா இப்ப வழக்கறிஞர் மேல வந்து இது பண்ணாங்க, அந்த பிரச்சனைகள் முன்னும் முடிவுக்கு வரல.
இந்த அரசியலெல்லாம் நம்ம ஆலயத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாம்.
அரசு வந்து
ஏன்னா ஆலயத்துல வந்து எல்லாரும் மகிழ்ச்சியா வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாருமே கிடைக்கணுங்கிற ஒரு ஆத்ம திருப்திக்காண்டி வரும். இங்க வந்து அரசியல் பத்தி பேச வேணாம் நான் நினைக்கிறேன். ஏன்னா அரசியல் இருந்தாலும், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இங்க எல்லாருக்குமே எல்லாருமே வந்து இணக்கமா நான் கடந்து போறதுதான் ஒரு நல்ல மானுடத்தின் பண்பா இருக்குன்னு நான் நம்புறேன். அது யாரா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கடந்து போக கத்துக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
வரக்கூடிய தேர்தல் எப்படி இருக்கும்?
அது உங்களுக்கும் எனக்குமே தெரியாது. ஏன்னா எந்த வகையில இந்த தேர்தல் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்க போகணும்.